தள்ளு, அப்படியே குறுக்க நின்னுட்டு இருக்கு.
ஏமா உங்களதான் மேடம், வாங்க இங்க. என்ன தெரியலையா உங்களுக்கு?
அவன் யார் இவங்க?
யாரு இவங்களா?
யார் இவங்க?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
உங்க வீட்டுக்காருக்கு கையை கால்லாம் அழுத்தி விட்டீங்களா? அந்த நினைப்போட இங்க வந்திருக்காங்கம்மா. நீயே கேளுமா.
எனக்கு தெரியாது, நீ கேளு.
முதல்ல அவரை பேச சொல்லுங்க. அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
நானே கண்டில்லன்னா நீங்க வெளியில தலை காட்ட முடியுமா?
அப்படி கேளுப்பா. இன்னும் எனக்கு கை கால்லாம் வலிச்சுது, அதனால பெடிக்கூர் மெனிக்கூர் மசாஜ்லாம் பண்ணிக்கிட்டேன். என்ன ஓவரா பேசுறீங்க?
அடிப்பாவி, அதுக்கு 1.5 லட்சமா?
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
குடுமா நம்மளோட ரேஞ்ச் என்னம்மா?
எப்படி
நம்ம குடும்பம் எப்படி இருந்திருக்கோம்?
உனக்கு கை கால் அமுக்கி விட்டதுக்கு நான் 1.5 லட்சம் இவளுக்கு தூக்கி கொடுக்கணும்.
நான் உனக்கு அழுத்தி விடுறேன்ல, அப்ப எனக்கு யார் அழுத்தி விடுவா?
என்னடி பார்லர் விட்டு இந்த பக்கம் வந்துட்டுக்கிற?
உங்க பொண்ணு தான் ரொம்ப நாளா பார்லர் பக்கம் வரவே இல்லை, அதை தான் கேட்டு போலான்னு வந்தேன்.
எங்க அந்த பிரியா பார்லர் பக்கம்.
ஆமா,
ஆ, அதுக்கு எப்படி வீடு வீடா வந்து இப்போ கஸ்டமர் பிடிச்சின்னு போறியா என்ன?
பண்ணதுக்கு முதல்ல காசை கொடுக்க சொல்லுங்க உங்க பொண்ணை, அதுக்கப்புறமா பண்றதுக்கு பணம் இப்போ இனிமே பண்றதை பத்தி யோசிப்போம்.
யாரு? என் பொண்ணு.
ஆமா,
அவ நேச்சுரலாவே அழகுதான். அவ ஏன்டி உன் கடைக்கு வரப்போறா?
உங்க பொண்ணு மட்டுமா வராங்க, உங்க மருமக புள்ள எல்லாம் வராங்க. அவரும் வந்து ஐப்ரோ பண்ணின்னு போக சொல்றாளே, சுடிதார்ல மேக்கப் மாத்திக்கிட்டு கெட்டப்ப மாத்திட்டு வந்து பண்ணிட்டு போறாரு.
மருமகன் போய் வந்திருக்கான்னு சொல்றா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கே சும்மா.
அப்பன்னா நான் சும்மா சொல்றேனா?
ஆமா,
1.5 லட்ச ரூபாய் தரணும். 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போய்க்கிறாங்க. பெடிக்கூரு, மெனிக்கூரு, மேக்கப்பு, ஃபேஷியல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் ஹைட்ரா ஃபேஷியல் ஒன்று வந்திருக்குதாமே, அதை கொஞ்சம் பண்ணுங்கன்னு. அதை பத்தி நானே தெரியாது. 3500 அந்த மேக்கப் ஃபேஷியல் தெரியுங்களா?
எவ்வளோக்கு பண்ணாங்கன்னா?
1.5 லட்ச ரூபாய்.
ஏண்டி புழுவுறதுக்கும் வாய் கூசாம இப்படி புழுவாதன்னா 1.5 லட்சத்துக்கு வந்து பண்ணாங்களா?
நான் ஏன்க்கா புழுவ போறேன்? உங்க பக்கத்து வீட்டுல குடுத்துன்னு இருக்கிறேன், நான் ஏன்க்கா புழுக போறேன் உங்களை உங்ககிட்ட?
1.5 லட்சத்துக்கு பண்ணாங்கன்னா யாருன்னா நம்புற மாதிரியா இருக்கே.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அது என் பொண்ணு ஏற்கனவே அழகு.
சரி, கூப்பிட்டு கேளுங்க.
ம், அவ கடைக்கு போயிருக்கா, வரட்டும்.
அம்மா, வண்டி யார் வழியில விட்டது?
ஆ,
வாங்க
வண்டி இப்படியா நிப்பாட்டுவாங்க?
வாங்க மேடம்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தள்ளு, அப்படியே குறுக்க நின்னுட்டு இருக்கு.
ஏமா உங்களதான் மேடம், வாங்க இங்க. என்ன தெரியலையா உங்களுக்கு?
அவன் யார் இவங்க?
யாரு இவங்களா?
யார் இவங்க?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
சரி,
மேடம் கிடம்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
உண்மையாவே நீங்க யாருன்னே எனக்கு தெரியல.
பிரியா பியூட்டி பார்லர்னா உங்களுக்கு தெரியாது, பிரியானா யாருன்னு தெரியாது, வந்து பெடிக்கூர் மெனிக்கூர் பண்ணின்னு போகும்போதெல்லாம் தெரியாது.
தெரியல தெரியல.
தெரியாது.
தெரியல தெரியல தெரியல. அம்மா என்னம்மா அது?
ஏண்டி நீ தான் 1.5 லட்சத்துக்கு ஏதோ பண்ணின்னுக்கிறியாமே, என்னவோ முடி வெட்டிக்கினியா, ஐப்ரோ பண்ணிக்கினியா, ஃபேஷியல் பண்ணிக்கினியா?
எது 1.5 லட்சத்துக்கு?
ஆ ஆ பத்தாத்துக்கு ரவி வேற கூட்டும் போயிருக்கியான் பொம்பளை வாசம் போட்டு.
நானு இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. இதுல வேற அவன் வேற போய் பண்ண போறானா? எனக்கே தெரியலன்ற.
எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா நிஜமாவே சொல்றேன், எனக்கு போங்க எங்கண்ணா.
இது 1.5 லட்சத்துக்கு உன் பொண்ணு பியூட்டி பார்லர் போய் பண்றாளா? நீ பாத்தியா?
அதுதான் எனக்கே தெரியல. ஏற்கனவே நீ அழகிதான், எதுக்கு அவங்க கடைக்கு போன நீ?
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
என்னமா உட்கார்ந்துட்டு இருக்க கீழே?
என்ன பண்ண சொல்ற? இங்க வந்து நிக்கிறாங்க கடைக்காரன்ட்டு, என்ன பண்ண சொல்ற இப்போ?
நிக்கிட்ட என்ன என்னென்ன பண்ண சொல்றீங்க நீங்க?
என்னென்ன பண்ண சொல்றீங்கன்னா பண்ணதுக்கு காசை கொடுங்கம்மா, நான் போயிடுறேன்.
அதுதான் என்ன பண்ண?
என்ன பண்ணீங்களா?
நான் கொலையா பண்ணிட்டேன் நானு.
பெடிக்கூர் மெனிக்கூர் எல்லாம் நீங்க பண்ணலையா?
நான் பண்ணல
ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண சொன்னீங்க, அது பண்ணலையா?
பண்ணல.
ஃபேஷியல் எல்லாம் பண்ண சொன்னீங்க, தலையில பேனெல்லாம் எடுக்க சொன்னீங்களே, அதுவும் தெரியலையா?
பேன் எடுக்க என் கை இருக்கு, நான் எடுத்துப்பேன். அப்படி இல்ல எங்க அம்மா பேன் பார்த்து விடுவாங்க. உங்ககிட்ட வந்து நான் ஏன் பேன் பாக்குறதுக்கு வரணும்?
காலெல்லாம் மசாஜ் பண்ணி விட்டனேமா, அதுவும் உங்களுக்கு தெரியல.
நீங்க எதனா கனவு காண்டிருப்பீங்க, போய் யோசிச்சு பாருங்க. வேற யாருக்குன்னா பண்ணிருப்பீங்க. உங்க வீட்டுக்காருக்கு கையை கால்லாம் அழுத்தி விட்டீங்களா? அந்த நினைப்போட இங்க வந்திருக்காங்கம்மா. நீயே கேளுமா.
எனக்கு தெரியாது, நீ கேளு.
முதல்ல அவரை பேச சொல்லுங்க. அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
அம்மா, யாருன்னா பேன் பாக்குறதுக்கு பியூட்டி பார்லர் போவாங்களாமா?
அதுதான் நானும் கேட்குறேன்.
நீ அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, எனக்கு பசிக்குது, ஒழுங்கா வந்துரு.
1.5 லட்சத்துக்கு என்னடி பண்ண?
நான் செம்ம பசியோட வந்திருக்கேன்.
ஏய் இங்க
இது பதில சொல்லிட்டு போ சொல்லுங்க.
நீங்க கூப்பிடுங்க, நீங்களே கூப்பிட்டு கேளுங்க.
நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன்.
இப்ப இங்க என்ன பேச்சு உனக்கு? நான் போனேன்னா என் பின்னாடியே நீ வரணும். ஏன் தெரியுமால?
அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, இப்படியே விட்டுட்டு உனக்கு முதல்ல சோறு முக்கியமா? அவங்களுக்கு தீர்த்து அனுப்பு, நான் உனக்கு போடுறேன்.
ஃபர்ஸ்ட் இவங்க யாருன்னு கேளு. இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. தெரியாதவங்களும் தெரியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத. தெரியாது தெரியாது தெரியாது.
என்னம்மா பண்ண சொல்ற நீ என்னைய?
ஏடி 1.5 லட்சத்துக்கு நீ போய் மயிரை பிடிங்கன்னு எல்லாத்தையும் மயிரை வெட்டுறதுக்கு 1.5 லட்சம் அடி.
தேவையில்லாம மயிறு ஈன்ற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. என்ன தான் நினைச்சிட்டு இருக்க? பியூட்டி பார்லர் பண்றவங்களா உங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
அதை தான் நானும் கேட்கறேன். உங்களுக்குன்னா பியூட்டி பார்லர்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? நானே கண்டில்லன்னா நீங்க வெளியில தலை காட்ட முடியுமா?
அப்படி கேளுப்பா. என்ன எனக்கு கை கால்லாம் வலிச்சுது, அதனால பெடிக்கூர் மெனிக்கூர் மசாஜ் எல்லாம் பண்ணிக்கிட்டேன். என்ன ஓவரா பேசுறீங்க?
அடிப்பாவி, அதுக்கு 1.5 லட்சமா?
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
1.5 லட்சம் ஆகும், ஏன் 2 லட்சம் கூட ஆகும்.
ஆ ஆ
நீ கொடுத்துதான் ஆகணும். என்ன இப்படி இருக்கிற முகர கட்டிய நல்லா கொமரியா ஆக்கி அனுப்புறாங்க.
நல்லா சொல்.
என்ன சாதாரண விஷயம் பண்றாங்கன்னு நினைச்சீங்களா?
நல்லா கேளுமா.
என்ன பேசுற நீ சொல்லு.
ம்
மயிறு வெட்டுற மயிறு வெட்டுறனாக்கா மயிறு வெட்டலைன்னா நீங்க வெளியில தலை காட்ட முடியுமா?
ஆ
60 வயசு கிழவியெல்லாம் 16 வயசு கொம்மரி மாதிரி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு வித்தைகளை கத்து வச்சிருக்காங்க
அவ்வளோ திறமை வச்சிருக்கோம் எங்க கையில. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமா இருக்கா? அது என்ன நானும் கேக்குறேன், எல்லாருமே ஏன் எங்களை இவ்வளோ தப்பா நினைக்கிறாங்க? ஏன் எல்லாரும் தப்பா நினைக்கிறீங்க?
அவங்கள கேளு.
அது என்ன எனக்கு தெரியாது. இது இந்த மாதிரி பகல் கொள்ள அடிச்சா 1.5 லட்சத்துக்கு கால் அமுக்கி விட்டா
ஒரு பொண்ணா சுயமா இருந்து ஒரு கடையை ஆரம்பிச்சு அதுவும் கிழவி மாதிரி இருக்கிற முகத்தை நல்லா பண்ணி விட்டா அவங்களே நீங்க கேவலமா பாப்பீங்களா? வேற என்ன தொழில் தான் பண்றது பொண்ணுங்க? எதை பண்ணாலுமே அவங்களுக்கு குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க.
அப்படின்னு நீ கிளவியா? உன்னை அழகு பத்தி அனுப்பிட்டாங்களா?
அழகுக்கு அழகு சேர்க்கிறேன். நான் கிழவில, நான் உன்னை கிழவின்னு சொன்னேன்.
ஆ,
ஏய்
நான் தான் போய் பண்ணின்னு வந்து இப்போ 1.5 லட்சம் சேர்த்து வச்சுன்னுக்கிறேன்.
நீ ஒரு நிமிஷம் இரு, இவங்களை கூட்டு போய் மொட்டடி, அப்பதான் இவங்க வழிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்காக தான் என்ன வர சொன்னியா?
வேற என்ன பண்றது?
ஓ இரு ஒரு நிமிஷம், இப்போ இவ்வளோ நேரம் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்த.
நீ வேற பிரியா கேக்குறேன்னு நினைச்சேன், இந்த பிரியான்னு சொல்லிதான் தாராளமா சொல்லிருப்பனே. பியூட்டி பார்லர் பிரியானா சும்மா சொல்லவா வேணும்? எவ்வளவு கஸ்டமருங்க, இவ்வளவு போய் மறக்க முடியுமா?
ம், நல்லா பேசுறீங்கடி. ஆனா ரெண்டு பேரும்.
கிழவி கூட்டு போயிட்டு மொட்டை அடிச்சு விடு, அப்பதான் வாங்க வழி.
ஆ, யாருக்கு
அம்மா உனக்கெல்லாம் 1.5 லட்சம் ரூபாய் ஜுஜுபிமா. நீ இருக்கிற ரேஞ்சுக்கு அதெல்லாம் ஒரு ரூபா ஒரு ரூபா தூக்கி போடுவல, அப்படி சுண்டி விடுவல, அந்த மாதிரிமா குடுமா. நம்மளோட ரேஞ்ச் என்னம்மா?
எப்படி
நம்ம குடும்பம் எப்படி இருந்திருக்கோம்?
உனக்கு கை கால் அமுக்கி விட்டதுக்கு நான் 1.5 லட்சம் இவளுக்கு தூக்கி கொடுக்கணும்.
நான் உனக்கு அழுத்தி விடுறேன்ல, அப்ப எனக்கு யார் அழுத்தி விடுவா? அது இவங்கெல்லாம் எல்லாம் கிரீம், மசாஜ் கிரீம்லாம் போட்டு அழுத்தி விடுவாங்க, மசாஜ் பண்ணி விடுவாங்க, கை கால் உடம்பெல்லாம் ரிலீஃப் ஆகும். புரியுதா நான் சொல்ல புரியுது? அதெல்லாம் இதுக்கு என்ன தெரியும்?
ஆ, எதுக்கு என்ன தெரியும்?
ஏன் இதுவே உனக்கு தெரிஞ்சா நீ இந்த அளவுக்குலாம் போராட மாட்டீங்க.
ஆ,
சொல்லுப்பா.
கேட்கறப்பெல்லாம் பணத்தை குத்து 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 தானே உன்னை இந்த அளவுக்கு நான் வச்சுன்னுக்கிறேன்.
நீ கம்முன்னு இரு, எங்க அம்மா தந்துருவாங்க.
ஆ சரி.
எங்க அம்மா ஏன்னா நீ மேக்கப் பண்ணிக்கிறியாம்மா? உனக்கு ஏ அம்மாக்கு எதனா ஃபேஷியல் பண்ணலாமா? ஆ கோல்டன் ஃபேஷியல் பண்ணிக்கிறியா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
அப்படின்னா
அதெல்லாம் உனக்கு தெரியும்.
இல்லப்பா, இப்ப புதுசா ஹைட்ரா ஃபேஷியல் வந்திருக்குல்ல, அதெல்லாம் பண்ணா இந்த சுருக்கெல்லாம் போயிரும்.
ஆமாம்மா
அப்ப நான் அழகாயிடுவேனா?
கண்டிப்பா.
பத்தியா?
நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அப்படியா? சரிடா சரிடா சரிடா.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. சொல்லி வச்சு நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு வரீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. அவெல்லாம் பியூட்டி பார்லர் பக்கம் போற ஆளாவ
அக்கா கண்டுபிடிச்சிட்டிங்களா?
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
radha கண்டுபிடிச்சிட்டாங்க radha.
அது ஆனா பார்த்தேன், இந்த கிழவியெல்லாம் ஏமாத்தவே முடியாது. இதுகிட்ட ஒரு ரூபாய் வாங்க முடியாது. இதுவாவது 1 லட்சம் கொடுக்கறதாவது 1.5 லட்சம் கொடுக்கறதாவது. நீ வேணா மத்தவங்கிட்ட ஆட்டிய போடுவ. போடி, எல்லாமே சொதப்பி போச்சு. உன்னை கூட்டின வந்து ஒரு ரூபாய் வாங்க முடியல.
சரி சரி, வந்ததுக்கு ஒரு மொட்டையாச்சும் அடிச்சு விட்டு போட்டுமா?
பண்ணிட்டு போ தாராளமா.
யாருக்கு மொட்டை?
உங்களோ.